தற்கொலைகளுக்கு ஒரே ஒரு தகவல் நம்ம சொல்லி ஆகணும். எஸ்ஐடியோ சிபிஐயோ ரெண்டுல எதா இருந்தாலும் பாதிப்பு தவெகவுக்கு விஜய்க்கு தான். நடந்த சம்பவம் என்னங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், புரியுதுங்களா? நீங்க எஸ்ஐடி வந்துச்சு, இது கோர்ட்டு சொல்லிடுச்சு, தமிழக அரசு அதை வந்து ப்ரொசீட் பண்ணிச்சு, அதனால நம்ம தப்பிச்சிடலாங்கிறதெல்லாம் எந்த விஷயத்துலையும் கிடையாது. சிபிஐனா என்ன பண்ண போறீங்க? எந்த விதத்திலும் நடக்க போறது இல்லை. விஜய் ஏற்றி தூக்கிட்டு போயிடுவான். விஜய்க்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக பிஜேபி கையில் தவெக போயிடும். இதுதான் நடக்க போகுது. எஸ்ஐடி இருந்துச்சுன்னா என்ன ஆகும்?
ம்.
தவெகவுக்கு உயிர் இருக்கும்.
ம். ம்.
சிபிஐ போயிட்டா தாவேக்காங்கிறது தூக்கி உட்கார வச்சு கையில் கொண்டு போய் ஒரு ரூமில் போட்டு அடைச்ச மாதிரி ஆயிரும். பிஜேபி என்ன சொன்னாலும் கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு விஜயும் தாவேக்காக்கும் வந்துடும். என்ன நல்லாவே தெரியும், முன்ஜாமீனுக்காக ஓடி ஒளிஞ்சிக்கிட்டே இருக்காங்க ரெண்டு பேரும். ஆதவா அர்ஜுன் மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு கோர்ட்டு கேட்டும் கூட டேராடூன் போறாரு, டெல்லி போறாரு, தமிழ்நாடு சென்னைக்கு வந்துட்டு பேட்டி கொடுத்துட்டு போறாரு. நீ பேசியிருக்க, உன்னைய வந்து சீக்கிரம் வாங்கன்னு உன்னை கூப்பிட்டுருக்குறாங்க, நீ போல, நம்பர் இருக்கு உனக்கு, புஸ்ஸி ஆனந்த் பேசியிருக்காரு, நீ ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்க, நீ அக்யூஸ்டா இல்லையான்னு கேட்பாங்களா? சிபிஐ கேட்கும்ல. எஸ்ஐடி இருந்தால் உங்களுக்கு லாபம், உங்களுடைய எதிர்காலத்துக்கு லாபம் விஜய், அதுதான் நான் நினைக்கிறேன். நீங்கள் எஸ்ஐடி இல்லாமல் போய் சிபிஐன்னு போனால் உங்களுக்கு மிகப்பெரிய இறங்கு முகம், உங்களுடைய லைஃப் வந்து அரசியல் வாழ்க்கை முடியுது, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் அக்கிம். வணக்கம்
சார். பெரிதும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த கரூர் கூட்ட நெரிசல் மரணம் சம்பந்தமான அந்த தீர்ப்பு, அந்த உத்தரவு என்பது இன்னும் சிறிது நேரத்துல வந்து வெளிவரும் என்று எல்லோராலும் எதிர்பார்க்கப்பட்டு ரொம்பவே ஒரு உற்று நோக்கி கவனித்துக் கொண்டிருக்கிறோம். ஃப்ரைடே தான் அதுக்குண்டான ஹியரிங்ஸ்லாம் போச்சு. அது சம்பந்தமா பல பிரத்யேகமான நம்ம வீடியோஸ் நம்ம ETamil News சார்பாகவே நம்ம அந்த ஹியரிங் சம்பந்தமான பல பதிவுகள் போட்டிருந்தோம். நீங்களும் அதை பத்தி பேசியிருந்தீங்க. இப்போ அந்த ஹியரிங்ஸ் பார்த்தோம் அப்படின்னா தவெகவுக்கு தான் ஃபேவரபிளா இருந்துச்சுன்னு சொல்லி செய்திகளும் சரி, ஒரு சமூக ஊடகங்களும் சரி தொடர்ந்து எழுதி கொண்டிருந்தார்கள், வீடியோ காட்சிகளை வெளியிட்டு கொண்டிருந்தார்கள். பாத்தீங்களா, தவெகவுக்கு தான் இது வந்து அட்வான்டேஜ், அடுத்து தீர்ப்பும் எங்களுக்கு சாதகமா தான் வரும், நிச்சயமா வந்து இதுல அரசியல் நோக்கம் இருக்கிறது, நிச்சயமா இதுல வந்து உள்ளூர் தலையீடு வந்து களை எடுக்கப்படும் அப்படின்லாம் கூட எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ தீர்ப்பை உற்று நோக்கி நாம் தற்போது நம்ம எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இரு தரப்பு வாதங்களையும் நீங்க பார்த்திருப்பீங்க. நீங்க இது போன்ற பல வழக்குகளை நீங்க ஆஸ் அ சீனியர் ஜேர்னலிஸ்டா நீங்க கவனிச்சிருந்திருப்பீங்க. இந்த உத்தரவு என்னவாக இருக்கும் என்று நீங்க எக்ஸ்பெக்ட் பண்றீங்க சார்?
அங்கேயும் ஒரே ஒரு விஷயம்தான், தற்கொலைகளுக்கு ஒரே ஒரு தகவல் நம்ம சொல்லி ஆகணும். என்னென்னா பார்த்தீங்கன்னா, எஸ்ஐடியோ சிபிஐயோ ரெண்டுல எதா இருந்தாலும் பாதிப்பு தவெகவுக்கு விஜய்க்கு தான், அதில் மாற்றம் இல்லை.
ஓகே.
நடந்த சம்பவம் என்னங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும், புரியுதுங்களா? நீங்கள் எஸ்ஐடி வந்துச்சு, இது கோர்ட்டு சொல்லிடுச்சு, தமிழக அரசு அதை வந்து ப்ரொசீட் பண்ணிச்சு, அதனால் நம்ம தப்பிச்சிடலாங்கிறதெல்லாம் எந்த விஷயத்துலையும் கிடையாது. நீங்கள் ஒரு விஷயத்த புரிஞ்சுங்க, எஸ்ஐடி ஆவது கூட இது தமிழக அரசாக கூட கிட்டத்தட்ட 15 நாள் ஆயிடுச்சு. பெரிய லெவலில் டார்ச்சர் கிடையாது. என்ன நல்லாவே தெரியும், முன்ஜாமீனுக்காக ஓடி ஒளிஞ்சிக்கிட்டே இருக்காங்க 2 பேரும். அவங்கள போலீஸ் தேடலை, பெருசாலாம் தேடலை, பொறுமையாக தான் இருக்குது. ஆதவா அர்ஜுன் மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கலன்னு கோர்ட்டு கேட்டும் கூட டேராடூன் போகிறாரு, டெல்லி போகிறாரு, தமிழ்நாடு சென்னைக்கு வந்துட்டு பேட்டி கொடுத்துட்டு போகிறார். தமிழக அரசு எது பெருசாக நடவடிக்கை எடுக்கலை. நீங்கள் சொன்னால் டார்ச்சர் பண்ணலான்னு வைங்க, டார்ச்சர் பண்ணல, அரெஸ்ட் பண்ணலை. எஸ்ஐடி இதுதான் ஒரு சூழ்நிலை, கொஞ்சம் ப்ரொசீஜராக பண்ணுவாங்க. இது அரசியலுக்கு வேலை இல்லை, இது ஒரு ஆக்சிடென்ட்டு, நெக்லிஜென்ஸ்ன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. என்ன ஒன்று, கவனக்குறைவாக நடைபெற்ற அசம்பாவிதம் இது, அதுதானே உண்மை.
ம். ம்.
காரணம் என்ன, அதுக்கு அடுக்கடுக்கான சில காரணங்கள், அது யாருக்கு என்ன பொறுப்புங்கிறது தான் இதுதான் தகவல். இது இப்படி சிபிஐ போனால் என்ன ஆகும்? நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுறீங்க, சிபிஐனா என்ன பண்ண போறீங்க? எந்த விதம் நடக்க போகிறது இல்லை. விஜய் ஏற்றி தூக்கிட்டு போயிடுவான். விஜய்க்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக பிஜேபி கையில் தவெக போயிடும். இதுதான் நடக்க போகுது. எஸ்ஐடி இருந்துச்சுன்னா என்ன ஆகும்?
ம்.
தாவேக்காவுக்கு உயிர் இருக்கும்.
ம். ம்.
சிபிஐ போயிட்டா தாவேக்காங்கிறது தூக்கி உட்கார வச்சு கையில் கொண்டு போய் ஒரு ரூமில் போட்டு அடைச்ச மாதிரி ஆயிரும். பிஜேபி என்ன சொன்னாலும் கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு விஜயும் தாவேக்காக்கும் வந்துடும். அதுதான் உண்மை.
ஓ! அப்ப இவங்க ஒரு பக்கம் சிபிஐ கேட்கறாங்க.
அது எந்த
ஓ! அப்படி சிபிஐ கேட்கறாங்கன்னா, அந்த கிட்னி திருட வா வான்னு வான்னு கூப்பிடுற மாரியா பிஜேபி?
100% நல்லாவே பாருங்க. நீங்க பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்? நீங்க உன் மேல எவ்வளவு தப்பு இருக்கு, நீ கிளம்புனதே லேட்டு, 8:45 சொல்லிட்டு நீ 8:30 மணிக்கு சென்னை ஏர்போர்ட்ல இருந்திருக்கிற.
ம்.
நீ அக்யூஸ்டா இல்லையா, நீயே பதில் சொல்லுன்னு சிபிஐ கேட்கும் உன்னைய. நீ என்ன சொல்லுவ பதில்? நீங்க தானே சொல்றீங்க சிபிஐ, சிபிஐ கேட்கும். எஸ்ஐடி உண்மையிலேயே உனக்கு பெரிய பாதுகாப்பு எஸ்ஐடி தமிழக அரசு வரைக்கும் உனக்கிட்ட இருக்கிற வரைக்கும் தான். நீங்க ரொம்ப பெருசா நீங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க.
கண்டிப்பா சிபிஐ அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிடமே பிஜேபியின் கைக்குள் போய்விடுறார் விஜய். அதுல ஒன்றும் மாற்றமே கிடையாது. மிரட்டி எடுத்துருவோம் விஜய் ஹக்கீம். இதுல சிபிஐ நீ பேசியிருக்க, உன்னைய வந்து சீக்கிரம் வாங்கன்னு உன்னை கூப்பிட்டுருக்குறாங்க, நீ போல, நம்பர் இருக்கு உனக்கு, புஸ்ஸி ஆனந்த் பேசியிருக்காரு, நீ ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்க, நீ அக்யூஸ்டா இல்லையான்னு கேட்பாங்களா? சிபிஐ கேட்கும்ல, நீ என்ன செய்ய போற, பதில் என்ன சொல்லுவ நீனு? ஒட்டி போற மாதிரி வந்து உட்காந்துக்க வேண்டியதான் நீனு. விஜய் சிபிஐ என்ன சொல்லுது, பிஜேபி என்ன சொன்னாலும் கேட்கணும். உன்னைய வச்சு உடனே நடவடிக்கை சத்தியமாக எடுக்க மாட்டாங்க. சிபிஐ வழக்குகள்லாம் எல்லாத்துக்கும் தெரியும். நேருடைய சகோதரர் ராமஜெயம் கொலை வழக்கு சிபிஐ என்ன பண்ணுச்சு? சங்கர சுப்பு அவரோட பையன் நீங்க என்ன கொலை வழக்கு என்ன ஆச்சுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். சிபிஐ வழக்குன்னா உங்களுக்கு வருஷ கணக்கா நீங்க ஆட்டோமேட்டிக்காக அது பெரிய அல்வா மாதிரி பிஜேபி வெயிட் பண்ணிட்டு இருக்கு. வருஷ கணக்காக நீ பதில் சொல்லணும். நீ அடுத்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் 2029 வரைக்கும் நீ வந்து பிஜேபி கண்ட்ரோலுக்கு போயிடுவார் விஜய், சிபிஐ இருந்தால். அதுதான் உண்மை.
இப்ப இந்த சமயத்துல ஒரு விஷயம் குறிப்பிட விரும்புகிறேன். இதே சிபிஐயால வந்து இப்ப இவர் எந்த அளவுக்கு வந்து நெருக்கடிகளை தாங்குவாரு, இப்ப நீங்களும் சொல்றீங்க அரசியல் ரீதியான காரணங்கள் சொல்றீங்க. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இதே கடந்த காங்கிரஸ் ஆட்சியின் போது சிபிஐ வைத்து எப்படியெல்லாம் 2Gங்கிற விவகாரத்தை கொண்டு வந்து ஆர் ராசாவையும் கனிமொழி அவர்களையும் கைது செய்து இத்தனை வருட கணக்கில் திகார் ஜெயிலில் அடைத்து அதன் பிறகு அவர் தன்னை அப்பழுக்கற்றவர் என்று உயர்நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டு திரு ஆ ராசா அவர்கள் கொள்கை பிடிப்போடு இன்னும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இவைகளெல்லாம் நாம் பார்க்கிறோம். ஆனால் விஜய் அவர்களுடைய நிலை என்னவாக இருக்கும்?
இதுக்கு அப்பீல் இருக்கு. அப்பீல்ல வச்சு இன்னும் அப்பீல் போட்டு மிரட்டிட்டு இருக்கு பிஜேபி.
எஸ். ஆமா, உச்ச நீதிமன்றத்தில் அப்பீல் போட்டு அதுவும் ஒரு பக்கம் இருக்கு.
ஆமா, என்ன மிரட்டிட்டு இருக்கிறாங்கன்னு வச்சுக்கங்களேன்.
ஆனால் இவர் தாங்குவாரா? சிபிஐ வந்து ஒரு நெருக்கடி கொடுத்தாங்கன்னா?
அதுதான் சொல்றேன். நீங்க ஒண்ணுமே இல்லை, சம்பவம் நடந்தோடனே போய் ஒளிஞ்சுக்கிட்டீங்க. நீங்க சிபிஐ உண்மையிலேயே 2 ட்ரிப்பு சம்மன் கொடுத்தா நீங்க தாங்குவீங்களா? உங்களை விட்டுருங்க, புஸ்ஸி ஆனதுன்னா கீழே விழுந்து புரண்டு அழுவ ஆரம்பிச்சிருவாரு நம்மால. ஸோ அந்த வெள்ளை சட்டை, இது வெள்ளை சட்டையும் பேண்ட்டும் அழுக்காகிற அளவுக்கு கீழே விழுந்து அழுவாப்ப.
பேண்ட்.
2 ட்ரிப்புங்க உங்க சிபிஐ என்கொயரியே இல்லைங்க. காலையில் உங்களை 9 மணிக்கு வந்து உட்கார வச்சு நைட்டு 8 மணி வரைக்கும் உங்களை உட்கார வச்சு தண்ணி அவ்வளோதான். பேசாமல் வச்சு நீ பெஞ்சில் ஓரமாக உட்கார வச்சுட்டா நீங்கள் தாங்குவீங்களா? நீங்கள் விஜய் தாங்கிடுவாரா? இதே மாதிரி ஒரு 4 ட்ரிப்பு உங்களை உட்கார வச்சு சம்மன் போட்டு உங்களை உட்கார வச்சீங்கன்னா என்ன பண்ணுவீங்க? நீங்கள் தாங்குவீங்களா? நீங்கள் இதே வந்து எஸ்ஐடியோ இது கரூர் டவுன் போலீஸோ உங்களை கூப்பிட்டு சம்மன் வச்சா என்ன ஆகும்? லைவ் வரும். விஜய் நடந்து வர்றாரு, போறாரு, இந்த மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்குள்ளே நுழைஞ்சிட்டாரு, எவ்வளோ நேரம், 2 மணி நேரம் ஆகி திருப்பி வெளியே வந்துடுவார். சிபிஐ வந்து சம்மன் கொடுத்தா நீங்கள் வெளியே உள்ளே போகிறது யாராவது உங்களுக்கு சொல்லுவாங்களா? சிபிஐலாம் சொன்னால் சாதாரணமா ஆட்டோமேட்டிக்காக முடிச்சு உள்ளே போயிடுவீங்க. திரும்பி 12 மணி நேரம் கழிச்சு உங்களை அனுப்பி விடுவாங்க. இது மாதிரி 3 ட்ரிப் அனுப்பிச்சு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக சரண்டர் ஆவீங்களா மாட்டீங்களா? நீங்கள் அப்படியே சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்தவங்க. நீங்கள் உங்களால் ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் நின்று பேச முடியல உங்களால். அதுக்குள்ளே திருப்பி ஒரு கேரவனில் உள்ளே உட்காந்துக்கிறீங்க. இது தெளிவாக இருக்குது. அதனால நீங்கள் வந்து எஸ்ஐடி இருந்தால் உங்களுக்கு லாபம், உங்களுடைய எதிர்காலத்துக்கு லாபம் விஜய். அதுதான் நான் நினைக்கிறேன். நீங்கள் எஸ்ஐடி இல்லாமல் போய் சிபிஐன்னு போனால் உங்களுக்கு மிகப்பெரிய இறங்கு முகம், உங்களுடைய லைஃப் வந்து அரசியல் வாழ்க்கை முடியுது. அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அதுதான் உண்மை.
இப்ப பிஜேபி கட்டுப்பா பிஜேபி தன் கைக்குள்ள விஜய் அவர்களை எடுத்துக்குன்றீங்க. அப்ப 26ல கூட்டணி வைக்க வேண்டியது வருமா? அல்லது பிஜேபிக்கு மறைமுகமாக அவரு அடிபணிந்து அவர் வந்து பிஜேபி சொல்லக்கூடிய அஜெண்டாவை தான் செயல்படுத்தக்கூடிய ஒரு நிர்பந்தத்திற்கு உள்ளாக்கப்படுவார்ன்னு சொல்ல வரீங்களா?
100%. 100%. நீ ஆதவ அர்ஜுன் என்ன பண்ணாரு? நீ வந்து ரம்ஜான் நிகழ்ச்சியில் ஏதோ உள்ள குரான் மேல சத்தியம், நாங்கள் வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்க மாட்டோம்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க.
ம். <laughs>
என்ன உண்மையா இல்லையா? இதெல்லாம் என்ன ஆகும்? நடந்து போயிடும்ல ஆட்டோமேட்டிக்கா. காலத்தின் கட்டாயம், வேற வழி இல்லை.
ம். திமுகவை தோற்கடிக்க வேண்டும்.
ஆமா, அது ஒரே விஷயம். இப்போ ஒன்றும் இல்லை. இன்னைக்கு ஏடிஎம்கே உடைய இது இபிஎஸ் உடைய பரப்புரையெல்லாம் தவெகவோட கொடி கேட்டால் தானா வர்றாங்கங்கிறாரு இபிஎஸ்.
ஆமா.
இதே மாதிரி நயினார் நாகேந்திரன் அண்ணாமலை ஃபங்க்ஷன்லாம் தவெக கொடியெல்லாம் சாதாரணமாக போவாங்க, அப்படி வந்துடும். அப்புறம் விஜய் பதில் சொல்லுவார். என்ன சொல்லுவார்? என்னங்க இது பிஜேபி கூட்டணி இது ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் உங்க ஆளுங்க கொடி என்ன தானா போறாங்க, நான் என்னங்க பண்ணுவாருன்னு சொல்லுவார்.
<laughs>
இது நடந்துடும். அதனால இப்போ இன்று இன்னும் சில நேரத்தில் சில நிமிடங்களில் வரப்போகக்கூடிய இந்த தீர்ப்புங்கிறது விஜய்க்கு சிபிஐ அப்படி என்றால் மிகப்பெரிய அரசியல் பின்னடைவு, அதில் மாற்றுகிறது இல்லை.
ஓ.
எஸ்ஐடியா இருந்தால் இது ஒரு ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கும். ஏன்னா அடுத்தது எலெக்ஷன் வரப்போகுது. திமுக அரசுமே என்ன பண்ணது ஸ்மூத்தாக தான் கொண்டு போகணும்னு நினைக்குது. ஏன்னா இது அரசியல் ரீதியாக நீங்கள் லாபமாயிடக்கூடாதுங்கிறதுனால தான் இன்ன வரைக்கும் உங்களை விட்டு வச்சிருக்கிறாங்க. பிஜேபிக்கு அந்த கணக்கே கிடையாது. நீ என்னைக்கு என்னை வந்து பாயாசம் பாசிசம்னு எங்களை போட்டு கிண்டல் பண்ணியோ உன்னை விடுவாங்களா அவங்க? நசிக்கிறமா என்ன பிஜேபி? அவங்களும் தெளிவாக இருக்கிறாங்களே. 2026 சட்டமன்ற தேர்தல் அவங்களுக்கு தேவையில்லை. அவங்களுக்கு தேவை 9.
29 தான் கணக்கு.
நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எழுதி கொடுத்துட்டு வந்துடணும் எல்லாத்தையும். இதுதான் நடக்க போகுது ஹக்கீம், அதனால மாற்றம் இல்லை. அதனால இதில் வந்து 2000 இது எஸ்ஐடிங்கிறது தமிழக அரசுக்கு பின்னடைவோ எதுவும் கிடையாது. விஜய்க்குத்தான் இது முழுக்க முழுக்க பின்னடைவாக போகுது. எஸ்ஐடி ஆயிருந்தால் அவர்
சோ இப்ப நீங்க சொல்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் எதுக்கு அச்சப்பட்டுட்டு இருந்தாரோ எஸ்ஐடி தொடரக்கூடாதுன்ட்டு. ஆனா அதுதான் வந்து அவருக்கு நல்லது. சிபிஐ
நிறைய பத்தி தெரியல, அவங்களுக்கு தெரியல, அந்த கேடஸுக்கு தெரியல, தற்கூரிகள் அதை பத்தி தெரியாம வர்றா முறா கராமலாம் கத்திக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
நீங்க அவனுக்கு ஒன்றும் இல்லை, சிபிஐனா என்னன்னு இனிமே தெரியும்ல.
நீங்க புஸ்ஸி ஆனந்துக்கு சொல்லணும். என்ன இவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, ஸ்டாலினுக்கு சிக்கல், செந்தில் பாலாஜிக்கு சிக்கல் அப்படின்னு இவங்களாம் கணக்கு, நீ இவங்களாம் கற்பனையில இருக்கிறாங்க. ஏதோ எல்லாமே இருக்கு, கேமரா இருக்கு, சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்கு, ரெக்கார்டு இருக்கு, எல்லாமே இருக்கு. யாருமே தப்பிக்க முடியாது. அதனால நீங்க தான் சிக்கல்ல மாட்ட போறீங்க, அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்ஹ்ம். அப்படி ஒருவேளை இப்ப சிபிஐன்னா அவர் நிச்சயமாக பல நெருக்கடிகள் விஜய் அவர்களுக்கு நேரிடும் அப்படின்ற மாரி பல காரணங்களோடு வந்து நீங்க பேசுனீங்க. இப்போ அவங்க இன்னொரு பிரேயரும் வச்சிருக்காங்களா சார்? இப்போ ஓய்வு பெற்ற நீதி அரசரினுடைய ஒரு தலைமையில ஒரு கமிஷன் அமைச்சு அவங்களுடைய விசாரணையும் வந்து நடத்தணும் அப்படிங்கிற மாரி தான் தவெக தரப்புல ஒரு பிரேயராவும் இருந்துச்சு. அப்படி ஒரு வேலை கொடுப்பதற்கும் நீதிமன்றத்துல வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
எஸ்ஐடி மானிட்டரிங் வந்து ஒரு ரிட்டையர்டு சிஜே, என்ன ஒரு ஜட்ஜு, அதாவது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜாக கூட இருந்தால் கூட அது அப்படி கூட கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம். சரி.
நீ எஸ்ஐடி அதான் மானிட்டரிங் தான் என்ன சொல்றாரு அவரு, ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதியின் மேற்பார்வையில்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அப்படி எஸ்ஐடி பண்ணலாம்ல, சிபிஐக்கு வர முடியாது. சிபிஐன்னு அனௌன்ஸ் பண்ணிட்டா அங்கே வந்து ஓய்வு பெற்ற நீதிபதியோ வேறு மேற்பார்வையெல்லாம் மேற்பார்வைக்கு எந்த வேலையும் இல்லை. ஆனால் எஸ்ஐடிக்கு வேணால் சொல்லலாம், இல்லை அவங்க ப்ரேயர் கேட்டிருக்கிறாங்க, தவெக தரப்பு டிவிக்கே கேட்குது, சரி பரவாயில்ல, ஸோ ரிட்டையர்டு ஜட்ஜு ஒருத்தர் பேரை சொல்லி அவருடைய மேற்பார்வையில் இந்த எஸ்ஐடி பார்வை இருக்கட்டும். நீங்கள் வந்து உயர்நீதிமன்றம் இந்த எஸ்ஐடியை உருவாக்கி இருந்தாலும் கூட இந்த ஜட்ஜுடைய மானிட்டரிங்கில் இந்த எஸ்ஐடி வந்து ப்ரொசீட் பண்ணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம். என்ன காரணம்னா, நீங்கள் வந்து அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரியை நீங்கள் வந்து எந்த சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவர், அதுதான் இப்போ ப்ளஸ் ஆகிட்டே போகுது தமிழக அரசுக்கு. தமிழக அரசுக்கோ நீங்கள் வந்து உயர்நீதிமன்றத்திற்கோ நீங்கள் எதுவும் குறை சொல்ல முடியாதுல்ல. எஸ்ஆ கரக்குங்கிற ஒரு அதிகாரி வந்து இல்லை அரசியல் ரீதியாக அவருக்கு நிறைய அவருக்கு வந்து நிறைய விஷயங்கள் தவறு நடந்திருக்கு, அவர் மேலே நிறைய குற்றச்சாட்டுகள் இருக்குன்னு நீங்கள் சொன்னீங்கன்னா உச்சநீதிமன்றம் அதை கருத்தில் கொள்ளும். ஆனால் எந்த இதுவும் இல்லைங்கிறப்ப நல்ல அதிகாரி தானே, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை, பரவாயில்ல, நீங்கள் ஓய்வு பெற்ற ஒரு நீதிபதி ஒரு பேரை சொல்லி அவருடைய மேற்பார்வையில் அந்த எஸ்ஐடி விசாரிக்கும் அப்படின்னு சொன்னால் உண்மையிலேயே விஜய் தப்பிச்சிட்டார். காரணம் என்ன, நியாயமான நடவடிக்கை இருக்கும். தப்பிச்சிட்டார் மீன்ஸ் என்ன நான் சொல்ல வரேன், விஜய் வந்து பிஜேபி தப்பிச்சிட்டார், அரசியல் நெருக்கடியிலேருந்து தப்பிச்சிட்டார், அப்படிதான் நான் சொல்றேன். தப்பிச்சிட்டாருன்னா இது இந்த இதெல்லாம் கிடையாது. கரூருக்கு முழுக்க முழுக்க A1 அதில் வந்து விஜய் தான், அதுலலாம் மாற்றுக்கிறதே கிடையாது, அதை நம்ம தப்பிக்கவே இல்லை. பட் அரசியல் நெருக்கடியிலேருந்து தப்பிப்பார், அப்படிதான் நான் பார்க்குறேன்.
அப்படி ஒருவேளை இப்ப சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டது என்று ஒரு பேச்சுக்கு வைத்துக் கொள்வோம். விஜயினுடைய எதிர்காலம் என்னவாக இருக்கும்? பாஜக அவரை எப்படியெல்லாம் வந்து ஆட்டி படைக்கும்னு நினைக்கிறீங்க?
அவ்வளோதான். நீங்கள் அங்கே சொல்கிற மாதிரி எங்கள் பிரதமரை சொல்ல முடியுங்களா? நான் தான் இருப்பேன் சிபிஐ அதுக்கு
இல்ல கூட்டணிக்கு எப்படி சார் அவர் போக முடியும்? இப்ப அரசியல் ரீதியாக பேசுவோமே. அவர் கொள்கை எதிரின்னு பிரகடனப்படுத்திட்டாரு.
இல்லை நான் சொல்கிறேன், சிபிஐன்னு அனௌன்ஸ் பண்ண அடுத்த 1 ஹவரில் நீங்கள் ஒரு வீடியோ போடுங்க.
போற ஊர்ல எல்லாம் திட்டுறாரு.
சிபிஐ நரேந்திர மோடி அவர்களே சிபிஐ வச்சு என்னை போட்டு பார்க்குறீங்களா? நான் ஆஃபீஸில் இருப்பேன், இல்லை வீட்டில் இருப்பேன், முடிஞ்ச சிபிஐ அனுப்புங்க, நீங்கள் சொல்லு, ஒரு பேட்டி நீங்கள் போடுங்க, ஒரு வீடியோ போடுங்க பார்ப்போம்.
<laughs> ம்.
புரியுதுங்களா? நீ அவ்வளோதான். நான் எதுக்கு நான் சொல்கிறேன்னா, கூட்டணியோ இல்லையோ காலில் விழுவணுங்க நீங்கள், அவ்வளோதான். அவன் சொல்கிறத கேட்டாகும். அவன் என்ன பண்ணுவான், இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் 2026 பிஜேபி என்ன பண்ணுவான், நீ தனியாக நின்னுக்க, எல்லாம் நீ என்ன வேணுமோ பேசுனா பேசிக்க, பட் சிபிஐ என்கொயரி தொடர்ந்து போயிட்டு இருக்கு. 2029 நீ எனக்கு வந்துடணும், பார்லிமெண்ட்டுக்கு என்னோட வந்துடணும். என்ன உனக்கு 5 சீட்டு, மற்றதெல்லாம் எனக்கு தான் சீட்டு, அதெல்லாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. இன்னைக்கு ஒன்றும் தெரியாது. சிபிஐ அனௌன்ஸ் பண்ணி உங்களுக்கு என்கொயரி எடுத்து எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துட்டா 2026 உங்களுக்கு ஃப்ரீயாக விட்டுருவான் அவன். எனக்கு தெரிஞ்சு இந்த எலெக்ஷன்ல கூட்டணியாக கொண்டாடுவானாங்கிறது அந்த ஆசை வந்து எடப்பாடி மட்டும் தான் ரொம்ப ஆசைப்படுறாரு. ஐயோ கொடி கொடி வந்துருச்சு, கொடி கொடின்னு இவர் குதிக்கிறாரு டம்மு டம்முன்னு.
சொல்லி சொல்லி போட்டாச்சு. ஆமா.
என்ன பட் அதை வந்து விஜய் வந்து பிஜேபி ரசிக்குமான்னு தெரியல. ஆனால் பட் பிஜேபியோடைய அவங்களுடைய எய்ம் 2029 தானே. பாராளுமன்ற தேர்தலில் கண்டிப்பா விஜயை கையில் எடுத்து அவங்க எப்படி பண்ணணுமோ மெட்டீரியலைஸ் பண்ணி ஒர்க் பண்ணுவாங்க. அதுல
இங்க குறைஞ்சது ஒரு 15, 20 சீட்டாவது நம்ம ஜெயிச்சு, இப்ப மைனாரிட்டி கவர்மெண்ட்ட வர விடாம ஆக்கணும்.
கண்டிப்பா 100% அவங்க பண்ணுவாங்க. அதெல்லாம் மாற்றுக்கிறது கிடையாது. அதுதான் நடக்கும். அது பிஜேபி தனக்கு பயன்படுத்திக்கும், அதுல ஒன்றும் மாற்றம்.
இப்ப நீங்க இந்த கருத்து சொல்லும்போது எக்ஸாக்ட்டா ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி அலையன்ஸுக்கு முன்னாடியே ஒரு வலதுசாரி அரசியல் விமர்சகர், நான் பேர் குறிப்பிட விரும்பல, அவர் சொன்னாரு. 2026 வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எங்கள்கிட்ட வந்து சரண்டர் ஆக வந்துட்டாருன்னா, கூட்டணி வந்துட்டாருன்னா அது சரண்டர். அப்படி வராட்டி 2029ல நாங்க வந்து விட மாட்டோம். 2029ல நாங்க வந்து தவெக, நாம் தமிழர், அதே போல அதிமுக இவைகளெல்லாம் உள்ளடக்கிய ஒரு கூட்டணி அமைச்சு இங்க வந்து ஒரு கணிசமா 15, 20 சீட்டு நாங்க கொண்டு வருவோம்.
100% நடக்கும்.
மீண்டும் நாங்க வந்து பிரதமர் மோடியை நாங்க வந்து பிரைம் மினிஸ்டரா நாங்க வந்து முன்னிலைப்படுத்தி நாங்க வெற்றி பெறுவோம். மைனாரிட்டி ஆட்சி மீண்டும் நாங்க வரவிட மாட்டோம் அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து சொல்லியிருந்தாரு. நெஹ்ருவுடைய அந்த டென்யூரை நாங்க பீட் பண்ணணும். ஒரு காங்கிரசினுடைய பிரதமர் தான் இந்த டென்யூர் அதிகமான டென்யூர் இருந்திருக்கிறாரு.
கண்டிப்பா கண்டிப்பா.
அதை நாங்க பீட் பண்ணணும். நரேந்திர மோடி நேருவோட ஒரு பெரிய பிரதமர் நாங்க முன்னிலைப்படுத்துறது தான், ஒரு RSS வந்தவர் தான் முன்னிலைப்படுத்தணும் அப்படின்ற கருத்து சொன்னாரு.
ஆமா,
இப்ப நீங்க சொல்லும் போது பார்க்கும்போது அதுக்கு உண்டான ஸ்கெட்சில இந்த ஸ்டாம்பீட் மூலியமா உள்ள விழுந்துட்டாருன்னு தான் தெரிய வருது.
100%. இல்ல இல்ல கண்டிப்பா அது மாற்றமே இல்லை. அதுதான் சொல்றேன், நீங்க வந்து திமுக மாட்டிட்டீங்களா இல்லையா, பிஜேபி மாட்ட போறீங்க, அவ்வளவுதான். உங்களுடைய அரசியல் முடிஞ்சு, அவ்வளவுதாங்க. நீங்க உங்களுடைய கற்பனை எல்லாம் முடிஞ்சிருச்சு, புரியுதுங்களா? என்னைக்கு அந்த கரூர் சம்பவத்துல நீங்க அலட்சியமா நடத்திக்கிட்டு ஓடி ஒளிஞ்சிங்களோ அன்னையோட உங்களுடைய அரசியல் முடிஞ்சிருச்சு விஜய்க்கு, அவ்வளவுதான். அதனால மாற்றுக்கிறதே கிடையாது. இனிமே அவர் தனியா ஆள் கிடையாது. இனிமே யார்கிட்டயாவது யாராவது சொல்றதை கேட்க வேண்டிய கட்டாயத்துக்கு அவர் வந்துடுறாரு. அதனால மாற்றுக்கிறதே கிடையாது. நீங்க அக்யூஸ்ட் ஆக்கிட்டீங்க, அக்யூஸ்ட் ஆயிட்டீங்க, அதனால மாற்றமே இல்லை.
அதுதான் உண்மை. ஆமாம்,
நிச்சயமா சார். இந்த தீர்ப்பு இன்னும் சில மணி நேரங்கள்ல வந்து வர இருக்கிறது. அது நிச்சயமாக தீர்ப்பு வந்ததன் பிறகு என்ன மாதிரியான தீர்ப்பு வர நீதியரசர்கள் வந்து எழுதப் போகிறார்கள். அதைத் தொடர்ந்து என்னென்னவெல்லாம் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இருக்கும் என்பதை பொறுத்து நம்ம பார்ப்போம். நிச்சயமாக சார். ரொம்ப நன்றி உங்களோட நேரத்த பகிர்ந்ததுக்கு.
நன்றி ஹக்கீம், வணக்கம்.